அனைவருக்கும் வணக்கம். எளியேன் எண்ணத்தில் மலர்ந்த மகாலட்சுமி அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம். நன்றி, வணக்கம். மனமுருகி உனை தொழுதோம் மகாலட்சுமி தாயே, மங்களமாய் எங்களை நீ வாழ வைத்திடுவாயே. மனமுருகி உனை தொழுதோம் மகாலட்சுமி தாயே, மங்களமாய் எங்களை நீ வாழ வைத்திடுவாயே. தனமழை பொழிவாயே, எங்கள் தவறினை களைவாயே. தனமழை பொழிவாயே, எங்கள் தவறினை களைவாயே. மனமுருகி உனை தொழுதோம் மகாலட்சுமி தாயே, மங்களமாய் எங்களை நீ வாழ வைத்திடுவாயே. தினந்தோறும் சொல்வோம் உந்தன் திருப்பேரை, தீனதயாபரியே நீ குவித்திடுவாய் சீரை. தினந்தோறும் சொல்வோம் உந்தன் திருப்பேரை, தீனதயாபரியே நீ குவித்திடுவாய் சீரை. இணக்கத்துடன் நீயும் இயக்கிடுவாய் பாறை, இணக்கத்துடன் நீயும் இயக்கிடுவாய் பாறை. இழுத்திடுவோம் பக்தியுடன் நீ இருக்கும் தேரை, இழுத்திடுவோம் பக்தியுடன் நீ இருக்கும் தேரை. மனமுருகி உனை தொழுதோம் மகாலட்சுமி தாயே, மங்களமாய் எங்களை நீ வாழ வைத்திடுவாயே. மணக்கும் முல்லை சரம் தொடுத்து சூட்டிடுவோம், மரகத மாணிக்க மகுடம் மாட்டிடுவோம். மணக்கும் முல்லை சரம் தொடுத்து சூட்டிடுவோம், மரகத மாணிக்க மகுடம் மாட்டிடுவோம். குணமிகையே நின் புகழ் பண் மீட்டிடுவோம், குணமிகையே நின் புகழ் பண் மீட்டிடுவோம். உன்னிடம் குலம் தழைத்து ஓங்க வரம் கேட்டிடுவோம், உன்னிடம் குலம் தழைத்து ஓங்க வரம் கேட்டிடுவோம். மனமுருகி உனை தொழுதோம் மகாலட்சுமி தாயே, மங்களமாய் எங்களை நீ வாழ வைத்திடுவாயே. தனமழை பொழிவாயே, எங்கள் தவறினை களைவாயே. தனமழை பொழிவாயே, எங்கள் தவறினை களைவாயே. மனமுருகி உனை தொழுதோம் மகாலட்சுமி தாயே, மங்களமாய் எங்களை நீ வாழ வைத்திடுவாயே. நன்றி, வணக்கம்.